காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி D M K I T wing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் இரண்டு முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
தகவல் தொழில் தொழில்நுட்பம் என்பது புதிதாக இன்றைக்கு உருவாகி Tamilnadu இந்தியா முழுவதும் த உலகம் முழுவதும் பத்திரிகையிலே முதலிலே வாயிலே பேசினோம், திறந்து மைக்கிலே பேசினார்கள். பிறகு அப்படியெல்லாம் பத்திரிகைகள் வாயிலாக செய்திகள் போனது. இன்றைக்கு இருக்கிற நிலையிலே ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரே நிமிடத்தில் பத்து லட்சம் பேருக்கு கூட தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. அதிலே முதல் முதலாக பல்வேறு இயக்கங்களும் தகவல் தொழில்நுட்பம் வைத்திருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தகவல் தொழில்நுட்ப அணி என்று தனியாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அமைப்பாளர்களை அமைத்து ஆங்காங்கே என்ன நடைபெறுகிறது என்பதை தலைமைக்கு தெரிவிக்கவும் மக்களுக்கு தெரிவிக்கவும் மிக சிறப்பாக தகவல் தொழில்நுட்ப அணி செயலாற்றி கொண்டிருக்கிறது. செப்டம்பர் மாதத்தில் இந்த தகவல் தொழில்நுட்ப அந்த அணியின் சார்பாக வருடந்தோறும் கொண்டாடப்படுகிறது. என்னுடைய முழு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட மாநாடு, மண்டல மாநாடு, மாநில மாநாடு என்று பல்வேறு பகுதிகளிலே பல்வேறு வருடங்களிலே மாநாடுகள்லாம் நடைபெற்றிருக்கிறது. நம்மை எங்களை முன்னின்று நடத்த சொல்லிய மாநாடு என்பது தொண்ணூத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற மாநாடு தான். திருச்சியிலே மூன்று நாள் மாநாடாக அது நடைபெற்றது. அப்போது கழகம், இந்த கழகமே அதாவது கொடி என்னது கழகம் என்னது என்றெல்லாம் தாண்டி தலைவர் கலைஞர் அவர்கள் Tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் உயிர்ப்புள்ள இயக்கமாக உருவாக்கி, நான் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக மாநாட்டை நம்முடைய முதலமைச்சர், அன்றைக்கு இருந்த கழகத் தலைவர் அண்ணன் கலைஞர் அவர்கள் நடத்தினார்கள். அவர் தலைமையேற்று நடத்தினார்கள். திருச்சியிலே நடைபெற்றது. மாநாடு என்று சொல்கிற போது மாநாட்டிலே முதலிலே ஊர்வலம் நடைபெறும். மாநாட்டு ஊர்வலம் நடைபெறும். அது தொண்ணூத்தாறாம் ஆண்டு நடைபெற்ற ஊர்வலம் கிட்டத்தட்ட இங்கே எப்படி சென்னையிலே கழக நம்முடைய எப்போது இருக்கிற முதலமைச்சர் தலைமையில் இளைஞரணி செயலாளர்கள் கலந்து கொண்டு அண்ணா சாலையில் நடைபெற்ற ஊர்வலம் போல் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்ததோ அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலம் அன்றைக்கு தொண்ணூத்தாறு திருச்சி அண்ணா சிலையிலிருந்து மாநாட்டு திடலில் அடைவதற்கு கிட்டத்தட்ட ஒம்பது கிலோமீட்டர் நீளம். மாநாட்டு ஊர்வலம் நடந்த நேரம் என்பது இருபத்தி நாலு மணி நேரம் அந்த ஊர்வலம் நடைபெற்றது. மாலை நாலு மணியிலே தலைவர் இளைஞரணி செயலாளர், அன்றைக்கு இளைஞரணி செயலாளர் இருந்த அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையில் ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலமே மறுநாள் காலை நாலு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட ஊர்வலம் மறுநாள் காலை எட்டு மணி வரையில் அந்த ஊர்வலம் தொடர்ந்து நடைபெற்றது. அதுக்கு பிறகுதான் பொதுக்குழு நடைபெற்றது. பொதுக்குழு நடைபெற்று முதல் நாள் நிகழ்ச்சி அந்த ஊர்வலம் முடிந்து மறுநாள் பொதுக்குழு நிகழ்ச்சி முடிந்து மறுநாளிலிருந்து மாநாடு தொடங்குவார்கள். மாநாடு தொடங்குகிற போது கிட்டத்தட்ட மாநாட்டிலே முக்கியமான தீர்மானங்களை பொதுக்குழுவிலே விவாதித்து மாநாட்டிலே இந்த கட்சிக்காக உழைத்த தலைவர்கள், தமிழுக்காக உழைத்த தலைவர்கள், அப்படி இந்தியாவினுடைய உயர்வுக்காக ஏற்பட்ட தலைவர்களுடைய படங்களை எல்லாம் திறந்து வைத்து அவருடைய புகழை அஞ்சலி செலுத்துகிற வகையிலே மிக சிறப்பாக உரையாற்றுவார்கள். பிறகு வரவேற்புரை நிகழ்த்தப்படும். வரவேற்புரை நிகழ்த்த பற்றி நிகழ்த்திய பிறகுதான் இந்த படத்திறப்பு விழா நடைபெறும். அதற்கு பிறகு தொடர்ந்து கழகத்தவர் பேச ஆரம்பிப்பார்கள். ஒரு மாநாடு என்று வருகிற போது தொடர்ந்து முக்கிய தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்படும். முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானங்கள் அடிப்படையில் தான் கழகத்திற்கு முன்னால், அந்த தேர்தலுக்கு முன்னால் நடைபெறுகிற அந்த மாநாட்டிலே என்ன தீர்மானங்கள் நிறைவேற்ற நிறை நிறைவேற்றப்பட்டிருக்கிறதோ அதுதான் தேர்தல் அறிக்கையிலே, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையிலே முக்கியமாக இடம்பெறும். அப்படி தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற பிறகு, ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு மாநாட்டில் ஏற்படுத்தப்பட்ட தீர்மானங்களை சட்டபூர்வமாக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அதை நிறைவேற்றி தருவார்கள். இதுதான் மாநாட்டிலே தொடர்ந்து அண்ணா அவர்கள் விருகம்பாக்கம் மாநாட்டுக்கு வந்து நடத்திய பிறகுதான் ஆட்சிக்கு அறுபத்தேழு ஆட்சிக்கு வந்ததாக வந்தது. அதான் சரித்திரம். நாற்பத்தொம்போதில் தொடங்கி ஐம்பத்தொன்னிலிருந்து தொடர்ந்து மாநாடுகளை நடத்தி வருவது திராவிட முன்னேற்ற கழகம். நமது திருச்சியை பொறுத்து மாநில மாநாடு இதுவரை கிட்டத்தட்ட பதினோரு மாநாடுகள் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதில் ஆறு மாநாடுகளை திருச்சியிலே நாம் நான் வந்த பிறகு என்னுடைய வரவேற்புரையை நிகழ்த்த சொல்லி எனக்கு உத்தரவிட்டு தலைவர் கலைஞர் அவர்களும் தளபதி அவர்களும் உத்தரவிட்டு ஆறு மாநாடுகள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. தொண்ணூறிலே மாநாடு முதல் முதலிலே கலைஞர் தலைவர் அவர்கள் இது முதலமைச்சராக மூன்றாவது முறையாக முதலமைச்சராக இருக்கும் பொழுது திருச்சி இராணுவ மைதானத்திலே அந்த மாநாடு நடைபெற்றது.
ஓராண்டு காலத்திலே அந்த தொண்ணூறுக்கு பிறகு அந்த ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. தொண்ணூற்றி ஓரிலே வேறு ஆட்சி வந்தது. தொண்ணூற்றாறிலே நமது ஆட்சி வருவதற்கு முன்பாக மாநாடு நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் மாநாடு நடைபெற்றது. ஆனால் அன்றைக்கு நம் வர ஆட்சிக்கு வர முடியவில்லை. ரெண்டாயிரத்தி ஆறில் மாநாடு நடைபெற்றது, ஆட்சிக்கு வந்து விட்டோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மாநாடு நடைபெறவில்லை, அன்றைக்கு ஆட்சிக்கு வரவில்லை. பிறகு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி, ரெண்டாயிரத்தி ஆறிலேயும் அந்த மாநாடு நடைபெற்றது. இப்படி தொடர்ந்து கழகம் எப்பப்போதெல்லாம் ஆட்சி பொறுப்பு ஏற்கிறதோ, கலைஞர் அவர்கள் நான்காவது முறை ஐந்தாவது முறை ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும், இப்படி நம்முடைய முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் மாநாட்டு அந்த திருச்சியில் மாநாடு நடைபெற்ற போது தான் வந்திருக்கிறது. இதில் நாம் சொல்ல முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்பது சொன்னால், மாநாடு நடைபெறுவது இப்போதெல்லாம் ஒரு நாள் மாநாடாக இருந்தது. அண்ணா அவர்கள் இருந்தபோது நான்கு நான்கு நாள் மாநாடுகள், கலைஞர் அவர்கள் இருக்கிற போது மூன்று நாள் மாநாடு, ரெண்டு நாள் மாநாடு நடைபெற்றது. மாநாடு நடைபெற்றதோடு இல்லை, இப்போது ஒரு நாள் மாநாடாக இன்றைக்கு இளைஞரணி மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. நம்முடைய இளைஞரணி செயலாளர் udhayanidhi அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மாநாடு என்பது ஒரு நாள் மாநாடாகிவிட்டது. அன்றைக்கெல்லாம் கழகத்தவர்கள் எப்படி வருவார்கள் என்றால், தன்னுடைய குடும்பத்தோடு பிள்ளை குட்டிகளோடு அங்கு வருவார்கள். வந்து மாநாட்டில் அங்கே சமைத்து சாப்பிடுவார்கள். சமைத்து சாப்பிட்டு அவர்களுக்கு கழிப்பிட வசதி, குளிப்பதற்கு வசதி, அப்படி என்று தொடர்ந்து எல்லா வசதியிலும் உள்ள மாநாடாக அது அமைய வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் மேற்பார்வையிட்டு அதை தான் செய்ய சொல்வார். அப்படி செய்த மாநாடுகள் தான் இந்த கழகம் இன்றளவு உயிர்ப்போடு இருப்பதற்கு இந்த மாநாடுகள் முக்கியமான காரணம். மாநாட்டிலே யார் யாரெல்லாம் உரையாற்றினார்களோ, யார் உரை சிறப்பாக இருந்ததோ அவர்களெல்லாம் பொறுப்புக்கு, அரசு பொறுப்புக்கு வருவதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள், தளபதி அவர்களும் அரசு பொறுப்புக்கு வருவதற்கு அந்த மாநாடு ஒரு முக்கியமான காரணம். அதில் உரையாற்றுகின்ற போது நமது கழக கொள்கைகளை, நம்முடைய திமுக கழகத்தை பற்றி யார் சிறப்பாக உரையாற்றுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆட்சியிலும் அல்லது கட்சியிலும் மிக பொறுப்புக்கு வந்திருப்பது அப்படி வந்தவர்கள் தான். இன்றைக்கு duraimurugan அவர்கள் இருக்கிறார்கள், பாலு அண்ணன் இருக்கிறார்கள். duraimurugan அவர்களும் பால் அவர்களும் மாவட்ட செயலாளராக இருந்து பொருளாளராக அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு மற்ற பாராளுமன்ற மேலவையில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் இந்த கழகத்திலே மாநாட்டிலே சிறப்பாக உரையாற்றியவர்கள் தான் அந்த பொறுப்பு அவர்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாநாடு நடைபெறும் போது யார் யாரெல்லாம் மாவட்ட கழக செயலாளர்கள், கழக தோழர்கள் யார் சிறப்பாக அந்த மாவட்டத்தை வழி நடத்துகிறார் என்பதை கூட தலைவர் கலைஞர் அவர்கள் அதை கவனித்து அவர்களுக்கு பொறுப்பு வழங்குவதிலே முன்னணியில் இருப்பார். அவர்கள்தான் அமைச்சராக்கப்படுவார்கள், அவர்கள்தான் கழகத்திலே பெரிய பொறுப்பு கொண்டு வருவார்கள். எனவே ஒரு இயக்கத்திற்கு ஒரு முக்கியமான திருப்புமுனை மாநாடு திருச்சியிலே தீரர்கள் மாவட்டம் என்று சொன்னார், திருப்புமுனை மாநாடு திருச்சி என்று சொன்னார்கள். அப்படி இயக்கத்திற்கு ஒரு திருப்புமுனை ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் இந்த மாநாடுகள், நம்ம கழகத்தோர் கூடிய மாநாடு தான். முதலிலே வந்து தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு கழகம் ஒரு சிரமத்திற்கு உள்ளான போது மண்டல மாநாட்டை மதுரையில் நடத்தினார். அதற்கு பிறகு வந்து மாநாடு நடத்துவதற்கு முன்பாக பொதுக்குழுவை நடத்தி நிரூபித்தார். கழக நாங்கள் எங்களிடம்தான் பொதுக்குழுவும் இருக்கிறது, கட்சியும் இருக்கிறது என்று தஞ்சையில் அண்ணன் கோசிமணி அவர்கள் நடத்தி அந்த பொதுக்குழுவிலே அது தீர்மானத்தை நிறைவேற்றி அதை காண்பித்தார். பொதுமக்களுக்கும் நாட்டுக்கும் தெரிவித்தார். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது உண்மையான திராவிட முன்னேற்ற கழகம் இங்குதான் இருக்கிறது என்பதை நிரூபித்தார்கள். அதற்கு பிறகுதான் மாநாடு நடைபெற்றது. எனவே நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், பல்வேறு தீர்மானங்கள் பார்த்தீங்கன்னா வரும். தனியார் துறையில் இடஒதுக்கீடு என்றும், கல்வி நிலையங்களில் மண்டல் கமிஷன் பரிந்துரை என்றும், விலைவாசி மற்றும் உயர்வுக்கு கண்டனம் என்றும், புதிய பொருளாதார கொள்கை, டக்கல் திட் தங்கள் திட்டம், மத்திய மாநில அரசுகளின் நாசகார தொழில் கொள்கை, சர்க்கரை ஊழலுக்கு சுதந்திரமான விசாரணை தேவை, காவிரி நீர் பிரச்சனை, இந்திய எதிர்ப்பு பிரச்சனை என்று தொண்ணூற்றி ஆறில் நடைபெற்ற மாநாடு. தொண்ணூற்றி ஏழிலே தமிழை மத்திய ஆட்சி மத்திய ஆட்சி மொழியாக சட்ட திருத்தம் கொணர்க, தமிழை உயர்தனி செம்மொழியாக அறிவித்திடுக. இதெல்லாம் உயர்தனி செம்மொழியாக அறிவித்தது கலைஞர் அவர்களே. மீண்டும் வந்து இந்தியாவிலே காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி இருக்கிற போது அதில் கூட்டணியில் இருக்கும்போது செம்மொழியாக கலைஞர் அவர்கள் தான் பரிந்துரையின் பேரில், நம்முடைய சோனியா அவர்களும் பரிந்துரையின் பேரில் மத்திய அரசு அறிவித்தது. ஒன்றிய அரசு தமிழை உயர்தனி செம்மொழியாக அறிவித்திடுக, சேது சமுத்திர திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று மாநாட்டிலே தீர்மானம் நிறைவேற்று நடை நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அதற்கான எந்த நடவடிக்கையும் யாரும் எடுக்கவில்லை. அண்ணன் பாலு அவர்கள், டி ஆர் பாலு அவர்கள் அமைச்சராக இருந்தபோது அந்த நம்முடைய சேது சமுத்திர திட்டத்தை உருவாக்கி அன்றைக்கு காங்கிரஸ் அரசு உருவாக்கியது. அதற்கு பிறகு நீதிமன்றம் சென்று அதை தடையாணை பெற்று விட்டார்கள். அண்ணா காலத்திலிருந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் சேது சமுத்திர திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று, இலங்கை கடற்படையிலிருந்து தமிழக மீனவர்களை கா பாதுகாக்க வேண்டும் என்று மாநாடு தீர்மானம் போட்டது. ஆனால் இன்றளவு அந்த பிரச்சனை தீராமல் ஓய்வு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. விமான போக்குவரத்தை சேலத்தில் துவங்கிடுக. இப்போது கூட அவர்கள் துவங்கியதை மீண்டும் நம்முடைய நம்ம ஆட்சியில் தான் இந்த விமான போக்குவரத்து சேலத்திலிருந்து துவங்கப்பட்டிருக்கிறது. நமக்கு நாமே திட்டம், அண்ணா முதலமைச்சர் திட்டம் எல்லாம் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது கிராமத்தை முழு முன்னேற்றுவதற்காக, ஊராட்சி ஒன்றியங்களை முன்னேற்றுவதற்காக அந்த திட்டங்களை மாநாட்டிலே தீர்மானம் போட்டது. அரசு வந்த பிறகு சட்டப்பூர்வமாக அதை ஆக்கி தந்தார்கள். பெரியார் கல்கழகம் பெரியார் பல்கலைக்கழகம் அமைய ஆணை பிறப்பித்த கழக அரசுக்கு நன்றி என்று தீர்மானம். காரணம், சேலத்திலே பல்கலைக்கழகம், புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், புதிய நகராட்சி மாநகராட்சி அலுவலகம் என்று கலைஞருடைய காலத்தில் தான் சேலம் முழுமையாக நான் வளர்ச்சி பெற்றது. நெல்லை பொன்விழா மாநாடு நடைபெற்றது. காவிரி பிரச்சனையில் உடன்பாடு முதல்வர் கலைஞருக்கு பாரா பாராட்டு என்று என்னெல்லாம் அரசு சார்பாக திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதோ அதற்கு தாம் பாராட்டு தெரிவிக்கிற தீர்மானங்களும் அன்றைக்கு நிறைய நிறைவேற்றப்பட்டது. மத்திய அரசின் துரிய சேது சமுத்திர திட்டத்தை விரைவாக செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ம மத்திய மத்திய கூட்டாட்சி மாநில சுயாட்சி என்று சட்டத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று மாநில சுயாட்சி கொள்கையும் மா அன்றைக்கு தான் சட்டமாக நம்முடைய தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அரசியல் சட்டத்திலிருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை உடனடியாக அற்று அகற்றுவீர் என்ற தீர்மானம் நிறைவேற்று நிறைவேற்றப்பட்டது. கழக ஆட்சி இலங்கை தமிழர் பிரச்சனைக்காகவே இரண்டு முறை ஆட்சியிலிருந்து க கலைக்கப்பட்டது. அப்படி அவர்கள் அம அப்போது க கவர்னரிடம் அனுமதி பெற்று அப்போதுதான் குடியரசுத் தலைவர் கலைக்க வேண்டும். ஆனால் அந்த நடவடிக்கையை மீறி கழக ஆட்சியிலே தொண்ணூறிலே கலைத்தார்கள். அதற்கு பிறகு முந்நூற்றம்பத்தாறு சட்ட பிரிவை பொம்மை அவர்கள், பெங்களூரில் இருக்கிற முதலமைச்சராக இருந்த பொம்மை அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த காரணத்தால் இப்போது யாரும் ஒன்றிய அரசு என்பது மாநில அரசுகளை கலைக்க முடியாமல் வந்தது வந்து இப்போது கலைக்க முடியாமல் இருக்கிறது. அதற்கு காரணம் மாநாட்டில் அதையும் தீர்மானமாக கொண்டு வந்தது தான். இன்றைக்கு மாநில சுயாட்சி பற்றி மற்ற மாநிலங்களில் பேசுகிறார் என்று சொன்னால் அதற்கு ஆரம்பித்தது கலைஞர் அவர்கள் தான். மா மாண்புமிகு முரசொலி மாறன் அவர்கள் அதற்காக என்று மாநில சுயாட்சி என்று ஒரு மிகப்பெரிய நூலை வெளியிட்டு எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இப்போது கூட நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு அறிவித்திருக்கிற அந்த எழுபத்தஞ்சாவது மா பவள விழா மாநாட்டில் தலைவர் அவர்கள் நம்முடைய முதலமைச்சர் அறிவிப்பதே மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகளை சீர்படுத்த வேண்டும், மாநிலத்துக்கு அதிகார அதிக அதிகாரங்கள் வர வேண்டும், எங்களுடைய தேர்தல் அறிக்கை வருங்காலத்தில் எப்படி இருக்கும் என்று சொன்னால் மாநிலத்துக்கு அதிக அதிகாரங்கள் வருகிற வகையிலே மாநில சுயாட்சியை நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை இந்த கூட்டத்திலே இப்போது நம்முடைய தலைவர் க தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் இடஒதுக்கீடு என்பது உச்சநீதிமன்றத்தில் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்பதை மாற்றி அறுபத்தொம்பது சதவீதம், முதலிலே பத்தொம்பது ச பதினெட்டு சதவீதமாக இருந்த சதவீத இடஒதுக்கீடை பத்தொன்பது சதவீதமாக உயர்த்தி தந்தவர். உள் ஒதுக்கீடை கலைஞர் அவர்கள் தான் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அருந்ததிய மக்களுக்கும் உள்ஒதுக்கீடை ஒதுக்கி தந்தவர். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு வன்னிய மக்களுக்கு இருபது சதவீத வன்னிய பெருமக்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீட்டையும் நம்முடைய கலைஞர் அவர்கள் தான் ஒதுக்கி தந்தார்கள். காரணம், பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் உயர் பதவிக்கு வர வேண்டும், எல்லா இடங்களிலும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கழகம்தான் மாநாட்டிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதுதான் தொடர்ந்து நடைமுறையில் அரசு சார்பாக அதே மாதிரி நிறைவேற்றப்பட்டது. மகளிருக்கென்று முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். அதுவும் மாநாட்டிலே தீர்மானமாக வடித்தெடுக்கப்பட்டு அப்படித்தான் வந்தது. இப்போது ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்திருக்கிறது என்று சொன்னால் கழகம் கலைஞர் அவர்கள் செய்த அந்த தீ நிறைவேற்றப்பட்ட தீர்மானம்தான். அதே மாதிரி ராமர் கோயிலை கட்டக்கூடாது, அங்கு மசூதியை இடிக்கக்கூடாது என்ற தீர்மானத்தை எல்லாம் நிறைவேற்றினோம். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு அதை கேட்கவில்லை. புதுவைக்கு மாநில சிறப்பு மாநில அந்தஸ்து வேண்டும் என்று ஒவ்வொரு மாநாட்டிலும் நிறைவேற்ற தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். ஆனால் ஒன்றிய அரசு அதுக்கு செவிசாய்க்கவில்லை. இன்றைய அளவும் அது யூனியன் டெரிட்டரியாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. த நெரு நெருக்கடியில் உள்ள ஆலைகளை இந்த தடுத்து அதை அழிந்து போகாமல் தடுத்திட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எண்பத்தொம்போது தொண்ணூறிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் இங்கே இருக்கிற நூற்பாலைகளெல்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்த போது நேரடியாக ம ஒன்றிய அரசு அன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசோடு பேசி கிட்டத்தட்ட கோவையிலே நூற்பாலைகளை மீண்டும் திறப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதுவும் இந்த தீர்மானமாக நெ நிறைவேற்றப்பட்டது. அதன் தூர்வாரும் பணி என்பது முதல் முதலாக கலைஞர் அவர்கள் தான் உருவாக்கினார். காவிரி படுகையிலே விவசாயிகளுக்காக வருகிற போது தூர்வாருகிற பணி என்பது தொடர்ந்து தலைவர் அவர்கள் தான் முதலில் ஆரம்பித்தார் தஞ்சையில். அதை தொடர்ந்து அதுவும் கட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இப்போது கூட கடைசியாக நடைபெற்ற மாநாடு ரெண்டாயிரத்தி இப்போது நடைபெற்ற மாநாடு ரெண்டாயிரத்தி பதினாறிலே முதலமைச்சர் திருச்சியிலே நடைபெற்ற மாநாட்டிலே ஏழு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த ஏழு திட்டங்கள் அறிவித்த திட்டங்கள் என்னவென்று சொன்னால், புஞ்சை நிலங்களை நஞ்ச நிலங்களாக மாற்றுவது, பா நீர்ப்பாசனமாக கொண்டு வருவது, நிறைய மருத்துவ மருத்துவ சலுகைகளை அதிகமாக நிறைவேற்றுவது, அதே போல் வேலைவாய்ப்பை உருவாக்குவது, புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது என்று ஏழு திட்டங்களை உருவாக்கினார்கள். அதன் அடிப்படையில் தான் இப்போது கூட இந்த மூன்றாண்டு காலமாக திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. எனவே ஒரு மாநாடு, கழகத்தில் ஒரு மாநாடு நடைபெறுகிறது என்று சொன்னால் சட்டபூர்வமாக செய்வதற்கு முன்பாக நாங்கள் இந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், நாங்கள் வந்தால் எப்படி நடந்து கொள்வோம் என்பதை முன்கூட்டியே மக்களிடம் அறிவித்து விட்டு வந்து மா அந்த கூட்டத்தில் அறிவித்து விட்டு தான் ஆட்சியை நடத்துகிறோம். இதிலே கலைஞரும் சரி தளபதியும் அவர்கள் மாநாட்டில் நடைபெற்ற மா தீர்மானங்களை காட்டிலும் அன்றன்றைக்கு தேவையான தே சலுகைகளை, மக்களுக்கு உடனடி தேவையான சலுகைகளையும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தபோது செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற இந்த ஆட்சிக்கு பல்வேறு நெருக்கடிகள் தந்து கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கும் ஒரு பெரிய நெருக்கடியான ஒரு நிலையிலே தான் நம்முடைய ஆட்சியை நடத்த நடத்தி நடத்துவதற்கு நம்மை பெரிய மிகப்பெரிய அழுத்தத்தை உண்டாக்குகிறார்கள். அதையும் தாண்டி இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரும் சரி, நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களும் சரி, வெற்றிகரமாக இந்த ஆட்சியை நடத்தியிருக்கிறார்கள். தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்றிலே இந்தியாவிலே நடைபெறாத ஒரு நல்ல ஆட்சியை கலைஞர் அவர்கள் உருவாக்கினார்கள். அதே ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றிலும் சிறப்பான ஒரு ஆட்சியை தான் உண்டான. அன்றைக்கு தான் முதன் முதலில் எழுபத்தி ஒன்றில் வந்தபோது தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற நாற்பதற்கு மேற்பட்ட நிறுவனங்கள், குடிநீர் வடிகால் வாரியமாக இருந்தாலும், சென்னை பெருநகர குடிநீர் வாரியமாக இருந்தாலும், குடிநீர் திட்டமாக இருந்தாலும் சரி, சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன், உணவு ப பதப்படுகிற தொழில், உணவு த தரப்படுகின்ற தொ சிவில் சப்ளைஸ் டிஎன்பிஎஸ்சி இருந்தால் டிஎன்சிஎஸ்சி இருந்தாலும் சரி, அனைத்துமே நாற்ப பிற்பட்டோருக்கு நல்ல ந தனி துறை உருவாக்கணும் சரி, இப்படி ஒவ்வொரு துறைக்கும் ஒரு துறையை உருவாக்கி நாற்பதுக்கும் மேற்பட்ட துறைகளை உருவாக்கி நம்முடைய கலைஞர் அவர்கள் ஆண்டார்கள். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் வந்து குடிசை மாற்று வாரியம் என்று இருக்கக்கூடாது, தமிழ வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று இருக்க வேண்டும் என்று அதிலே மக்கள் மரியாதை தருகிற வகையிலே பல்வேறு செயல்களை இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எதற்கு என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய கழகம் வந்தால், ஆட்சிக்கு வந்தால் பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும், இளைஞர்களுக்கு தெரிய வேண்டும், என்ன செய்ய போகிறார்கள் இவர்கள், என்ன வந்தால் என்ன செய்வார்கள். இன்றைக்கு கூட சொல்லலாம், இன்றைக்கி இன்றைக்கி எதிர்கட்சியினர் சொல்கிறார்கள், தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நீங்கள்லாம் நிறைவேற்றவில்லை என்று சொல்கிறார்கள். அப்படியல்ல, திமுக எப்போது தேர்தல் அறிக்கையில் சொன்னாலும் அதை முழுமையாக நிறைவேற்றுகிற இயக்கமாக இருக்கிற காரணத்தால் தான் எழுபத்தஞ்சாவது ஆண்டு பவள விழா கொண்டாடுகிற வரை இந்த க கொண்டாடுகிற போல இந்த கழகம் வளர்ந்திருக்கிறது. இன்னும் இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு கலைஞர் தளபதி அவர்கள் பேசுகிற போது, அண்ணா அவர்கள் சொல்கிற போது, இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் திமுகவினுடைய தேவை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இருந்தது என்று சொன்னார்கள். காரணம், அன்றைக்கு தனி திராவிட நாடு கொள்கையை விட்டபோது இந்த கொள்கையை நாங்கள் விட்டு விட்டோம், ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது என்று அண்ணா சொன்னார்கள். இன்றைக்கு தளபதி அவர்கள் சொல்வது, இந்த நூறாண்டு காலம் தமிழ்நாட்டை முன்னேற்றுவதற்கு நூறாண்டு காலம் திமுக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர் சொல்கிற போது சொன்னார், ஒன்றிய அரசு நமக்கு நிதி நெருக்கடியை உண்டு செய்கிறார்கள். அப்படி நிதி நெருக்கடி மட்டும் இல்லாமல் மாநில சுயாட்சி போல் இருந்தால் நிச்சயமாக இவ்வளவு நிதி நெருக்கடியிலேயே இவ்வளவு பெரிய திட்டங்களை நாம் நிறைவேற்றுகிறோம். அப்படி நிதி நெருக்கடி இல்லாத போது நமக்கு மாநில சுயாட்சி இருந்து நிதி தாராளமாக இருந்தால் இந்தியாவிலே முதல் மாநிலமாக Tamilnadu இருக்கும் என்பதை தான் அறிவித்திருக்கிறார்கள். எனவே இத்தனைக்கும் ஒரு பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது மாநாடாக இருந்தாலும் சரி, அல்லது மண்டல மாநாடாக இருந்தாலும் சரி, திமுக எப்படி வழி நடத்துகிறது, வழி போ எந்த வழி போகும் என்பதை முன்கூட்டியே மக்களுக்கு அறிவிக்கிற ஒரு இடம்தான் மாநில மாநாடு, மண்டல மாநாடு எல்லாம். எனவே இதை மண்ட ஏதோ சொல்லிவிட்டு ஏனோ தானோ என்று பேசிவிட்டு போகிற இயக்கமல்ல. சொன்னால் செய்வதையும் சொன்னதை செய்வதை தான் சொல்வதும் என்று தலைவர் அவர்கள் சொன்னார்களே, அப்படி செய்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
திராவிட மாதம்.